திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களின் உருவப்படங்கள் தற்பொழுது கிழிக்கப்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்ற தேர்தல் வருவதையொட்டி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எம்எல்ஏ அலுவலகங்கள் அனைத்தும் தற்பொழுது மூடப்பட்டுள்ளது. குறிப்பாக கொளத்தூர் தொகுதி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் உருவப்படங்கள் மேலும் அவரது எம்எல்ஏ அலுவலகங்களும் மூடப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைச்சரவைகளில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களின் உருவப்படங்களும் தற்பொழுது கிழிக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய அளவில் பேசும்பொருளாக மாறியிருக்கிறது. இன்னும் முப்பத்தி ஆறு நாட்களே இருக்கக்கூடிய நிலையில் அவசர அவசரமாக ஆளும் கட்சியின் உருவப்படங்கள் கிழிக்கப்படுவது எதற்காக என்ற கேள்வியை திமுகவினர்கள் முன்வைத்து வருகிறார்கள். ஏற்கனவே திமுகவினர்கள் பணப்பட்டுவாடா செய்கிறார்கள் என்ற பல குற்றச்சாட்டுகள் முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் பொழுது நாம் யாரும் மறந்திருக்க மாட்டோம். இரண்டு கண்டெய்னர்கள் ஃபுல்லாக பணங்களாக இருந்தது. அந்த கண்டெய்னர் என்ன ஆச்சு, யார் கொடுத்தார், தற்பொழுது என்ன விவரம் என்ற எந்த ஒரு தகவலும் திமுகவின் ஆட்சிக்கு பிறகு தெரிய வரவில்லை. தற்பொழுது அதே நிலைமை மீண்டும் தமிழக மக்கள் மத்தியில் நிலவக்கூடாது என்பதற்காக மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் அதிக பாதுகாப்பும் பறக்கும் படை அதிகாரிகளும் தற்பொழுது குவிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட பணங்கள் தமிழக மக்கள் மத்தியில் இருக்கக்கூடாது, புழக்கத்தில் இருக்கக்கூடாது. அதாவது எந்த ஒரு வெளியூருக்கு சென்றாலும் இரண்டு லட்சத்திற்கு மேல் கொண்டு செல்லக்கூடாது என்றும், குறிப்பாக திமுகவின் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் யாரும் இரண்டு லட்சத்திற்கு மேல் செல்லக்கூடாது என்றும் கொண்டு செல்லக்கூடாது என்றும் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த திமுகவும் தற்பொழுது அலறும் விதமாக ஒரு பக்கம் ஊழல் வழக்கு, மறுபக்கம் போதைப்பொருள் கடத்தல், தற்பொழுது தேர்தல் ஆணைய அதிகாரிகளின் நெருக்கடிகள் போன்ற அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தற்பொழுது ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி நடைபெற்று வருகிறது என்றே நாம் கூறலாம். மிக மிக மோசமான ஆட்சி என்றால் அது திமுகவின் ஆட்சிக்கு என்று மாற்று கருத்தே கிடையாது. ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் நாங்கள் வெற்றியடைவோம், மக்கள் முகத்தில் சிரிப்பலைகள் தான் இருக்கிறது என்றும் வாய்க்கூசாமல் ஸ்டாலின் அவர்கள் கூறுகின்ற பொய்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். ஏற்கனவே இரண்டு நாட்களுக்கு முன்பாக திமுகவின் நிர்வாகிகள் பதினைந்து லட்சம் கொண்டு சென்றதாக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தற்பொழுது பிடித்திருக்கிறார்கள். பறக்கும் படைகள் மூலமாக பிடிக்கப்பட்ட பணங்கள் அனைத்தும் தற்பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாகவே இந்த நிலைமை என்றால் தேர்தல் நெருங்கும் நிலையில் ஒட்டுமொத்த திமுகவின் அராஜகமும் பணப்புழக்கத்தை ஆம்புலன்ஸ் மூலமாக, நூற்றி எட்டு மூலமாக இவர்கள் பணங்களை பட்டுவாடா செய்வார்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். ரம்மி மூலமாக ஆன்லைன் ரம்மி தடை செய்ய வேண்டி சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுதுதான் தெரிந்திருக்கிறது ஐநூறு கோடி இவர்கள் நன்கொடையாக தேர்தல் பத்திரத்தின் மூலமாக வாங்கியிருக்கிறார்கள் என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். இப்படிப்பட்ட திமுக ஆட்சி நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் வெற்றி பெறுமா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காம கூறுங்கள்.